முருகாசரணம் ஓம் அப்பா போட்டி ஓம் அரணே போட்டி ஓம் அழகா போட்டி ஓம் அருவே போட்டி ஓம் உருவே போற்றி ஓம் அவயா போட்டி ஓம் அதிகா போட்டி ஓம் அறுபடையை போற்றி ஓம் ஆறுமுகதரசே போற்றி ஓம் ஆதி போட்டி ஓம் அநாதி போட்டி ஓம் இச்சை போட்டி ஓம் கிரியை போட்டி ஓம் இறைவா போட்டி ஓம் இலையோ போட்டி ஓம் ஈசா போற்றி ஓம் நேசா போட்டி ஓம் உத்தமா போட்டி ஓம் உயிரே போட்டி ஓம் உணர்வே போட்டி ஓம் উমবালাতি ওম এলিয়নগুনাটি ওম এেঘাতিম আনেঘা পোটি ওম অলিয়েপোটি ওম চুডৰলিয়েপোটি ওম কন্দী ওম কডমী ওম কৰুণামূৰ্তিয়েপোটি ওম কাৱলাতি ॐ कार्तिकेया कार्तिकेयपोटी ॐ गुघनीटी ॐ कुमारा कुमारापोटी ॐ कुरवापोटी ॐ कुण्डतोर्निन्द्राय्पोटी ॐ सरवणापोटी ॐ षण्मुगापोटी ॐ सर्वलोका सर्वलोकापोटी ॐ सत्यशीला सत्यशीलापोटी ॐ சித்தானே போட்டி ஓம் சிவகுமாரா போட்டி ஓம் சிவக்குழுந்தே போட்டி ஓம் சித்தி போட்டி ஓம் முக்தி போட்டி ஓம் தலைவா போட்டி ஓம் தவ புதல்வா போட்டி ஓம் தனிகை முருகா போட்டி ஓம் சூரா போட்டி ஓம் வீரா போட்டி ஓம் సుబ్రహ్మణ్య పోటీ ఓం చందమిళాపోతీ ఓం సింగల్వరాయ సేవలాపోి ఓం సేవలా సేనాధిపతియేపోతీ ఓం నానపండితాపోటీ ఓం నాన తూయేపోతీ ఓం దురయేపోతీ ఓం దురయే ఓం ఓం నడువా నడువాపోటీ నల్లొయ్ ఓం नादा नादापोटी ओम बोधापोटी ओम नावला नावलापोटी ओम पावला पावलापोटी ओम नित्या निपोटी ओम निमला निमलापोटी ओम पोन्नेटी ओम परणेपोटी ओम पुलावापोटी ओम पुराणापोटी ओम मन्ना मन्नापोटी ஓம் போற்றி ஓம் மறையே போற்றி ஓம் மனக்காலா போற்றி ஓம் மாசிலாய் போற்றி ஓம் மால்முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் முத்தையா போற்றி ஓம் மூவர்க்கும் போற்றி ஓம் வரதா போற்றி ஓம் வீரா போட்டி ஓம் விவேகா போட்டி ஓம் வித்தகா போட்டி ஓம் விசாகா போட்டி ஓம் விதியே போட்டி ஓம் கதியே போட்டி ஓம் விண்ணோ தொழும்பிமலா போட்டி ஓம் குஞ்சரி மணாலா போட்டி ஓம் பரங்குன்றின் பரமா போட்டி ஓம் சூரனை மாய்த்தாய்ப் போட்டி ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி ஓம் ஆவினன் குடியை போற்றி ஓம் ஏரகா பெருமான் போற்றி ஓம் எம்பிரான் குருவே போற்றி ஓம் வள்ளி மணாலா போற்றி ஓம் கேசா போற்றி ஓம் சோலையில் செல்வா போற்றி ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி ஓம் உடல்நலம் தருவாய் போற்றி ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி ஓம் சினம் காமம் தவிப்பாய் போற்றி ஓம் ஆவினை அழிப்பாய் போற்றி ஓம் அறம் பொருள் தருவாய் போற்றி ஓம் அனைத்தும் நீயே போற்றி ஓம் அருள்வாய் வள்ளி மணாலா போற்றி ஓம் దేవసేనా సన్ముగా పోటీ పోటీయే పోటీ